பிரதமர் மோடி வந்து தன்னை மனித பிரிவியே இல்லை நான் கடவுளால் அனுப்பப்பட்டம் எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி வாழ்ந்திருக்கணுங்கிறத நினைச்சேன் பெருமைப்படுங்க ராமர் ராமர்ன்னு சொல்லி பார்த்தார் இடம் இல்ல நானே ராமர் அவர் கோயில் கட்டல அவருக்கு வீடு கிச்சிக்க அதாவது பரமாத்மா ஆட்சி எப்படி இருந்திருக்கு பார்த்தீங்கள சொல்றாரு நானே பரமாத்மாங்கிறாரு பரமாத்மா ஆட்சி பத்தாண்டு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க ஐயோ இப்படிப்பட்ட ஒரு பாவிய பரமாத்மா அனுப்பிச்சி வச்சிருக்காரு பாருங்க தாள கொடுமை தான் வேற ஏதாவது கேளுக்க அதுதான் நீங்க சரியான ஆண் மகனா வீர மகனா இருந்தா ஏப்ரல் பத்தொன்பதுக்கு முன்னாடி பேசி இருந்திருக்கணும் இந்த பேச்சையெல்லாம் ஒரிசால எங்காலே கார்த்திகை பாண்டியன் போரி அச்சீவ் பண்ணி ஷா பூரான்னு அங்கே போய் பேசுறீங்க இப்ப தெரியுதா தமிழ் தேசியம் பேசுறது எங்களுக்கு எங்க அரசியல் எவ்வளவு சரியா இருக்குன்னு புரியுதா இப்ப நீங்க அமித்ஷா எல்லாரும் பேசுறீங்க பீகாரியா பஹாரியா நீ நிதிஷ் குமார் கேட்கும் போது நீங்க எதுவும் பேசல பஞ்சாப்ல போய் பஞ்சாப் பஞ்சாப் தானே ஆளணும் எதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலா உள்ள விடுறீங்கன்னு பிரதமர் மோடி பேசும்போது யார் நீங்கள் பேசலை ஆனால் நான் தமிழர் நாட்டை தமிழரே ஆளணும் போது பாசிசம் சாவனிசம் செப்பரேட்டிசம் இதெல்லாம் என்னென்ன கேவலப்படுத்திக்கிட்டு இருந்தீங்க ஈனா வெறி சரங்கு சொரின்லாம் இருந்தீங்க நாட்டின் மிகப்பெரிய தலைவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து பேசிட்டு இருக்கிறாருங்க எங்க ஆளுப்ப அவன் இந்திய இல்லை நாங்கள் இந்திய இல்லை ஒத்துக்கிறீங்கல்ல இங்கே யாரும் இந்திய இல்லைப்ப ஒரு குஜராத்தி இந்தியாவே நாங்க எங்க ஆளக்கூடாது எங்க மாநிலத்தை அறுபது வருஷமா எவன் வேணா ஆண்டுகிட்டு இருப்ப நான் வேடிக்கை பார்த்துருக்கணும் ஆளலை இன்னும் ஆளை போ ஆளல் அவர் இன்னும் முதலமைச்சர் ஆளல ஆள போறாருங்கிற ஒரு நிலைமை இருக்கிறதுக்கே இவ்வளவு பேசுறியே நீ அப்ப அறுபது வருஷமா எங்களை ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க நாங்க இந்த மண்ணின் பிள்ளைகள் ஆளை துடிக்கிறோம் அதுவே ஆகாது ஐயோ பாசிசம் சாவணிசம் இன வெறி வெறு அரசியல் இதெல்லாம் பேசினேன் வேற இப்ப பதில் சொல்லணும்ல என் மண் என் மக்கள்னு நடந்தார்ல அண்ணாமலை அவர்கள் அருமை அன்பைய தம்பி இந்த அமித்ஷா பேச்சுக்கு என்ன சொல்றாரு என்ன சொல்றாரு ஒரு தமிழரா உங்க நிலைப்பாடு உங்களுக்கு நிலைப்பாடு காவிரி சி நோடு தமிழ்நாடு நோடில்லா இல்ல இல்ல இடத்து பிறகு கன்னடியான்னு பேசிட்டு போவீங்க நீங்க ஒரிசால இன்னும் முதலமைச்சர் ஆகல எங்க ஆகறாலும் ஒரு நிலைமை இருக்கு அதுக்கு இவ்வளவு கொந்தளிக்கிறீங்கல்ல இதை நல்ல ஆண் மக்களா நீங்க வீர மக்களாக இருந்தா பெரும் தலைவர் நேர்மையான தலைவர் வந்து ஏப்ரல் பத்தொன்பது நாள் பேச்சு இருந்திருக்கணும் எதிர்ப்பு அவர் அதுக்கு தெரிவிக்கலங்க நான் பேசுற கருத்துக்கு தெரிவிக்கல பூரி ஜெகநாதர் கோயில் சாவி எங்க வீட்டு இருக்கு கார்த்திகை பாண்டியன் தமிழ்நாட்டை படிச்சிருந்த ராமர் கோயில் சாவி என் வீட்டுல இருக்கு அது தெரியுமா தெரியாதா உங்களுக்கு தெரியுமா தெரியாதா ராமர் கோயில் சாவி இருக்குல்ல அது என் வீட்டுலதான் இருக்கு தேவையான கேட்டு வாங்கிட்டு போங்க

அந்த நாடுகள அரபு நாடுகள்லாம் போய் அங்க நிற்கும் போது இந்த இஸ்லாத்தை வெறுத்த அங்க பேச வேண்டிதானே அரபு நாடுகள்ல போய் இந்து கோயில திறந்து வச்சுட்டு பெருமையா பேசுறீங்க இல்ல அங்க கோயில திறக்க அனுமதிக்கிறானே அந்த பேரன்பு பெருந்தன்மை அந்த அயலானுக்கும் அன்பு காட்டுன்னு சொன்னது நபிகள் கோட்பாடு அடுத்தவன் பசுவோடு இருக்கும் போது உண்ணாதேங்கிறார் அது ஹராம்ங்கிறார் என்ன கோட்பாடுல கோட்பாட்டுல உனக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை இருந்த முறை எவன் ராபர்ட் வாரிசு அவன் பாபரின் வாரிசு நீ சாதி மத கொடுமை சாதிய தீண்டாம இழிவுல இருந்த பறையும் பள்ளம் சக்கலியனா இருக்கிறதுக்கு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம வாங்க பறையனா இருந்தேன் வாடா பறப்பயில என்ன பாயா மாறணும் முஸ்லீமா மாறின வாங்க பாய் இல்ல பறையனா இருக்கிறதுக்கு பாயா இருக்கிறது மெல்ல மாறி போனோம் அவ்வளவுதானே சாதி இழிவு தீண்டாமையில வச்சு என்னை கொடுமைப்படுத்தின திருப்பி மதத்துக்குள்ள போய் நிம்மதியா வாழ்லாங்க சிறுவாயுமே வச்சு நசுக்கிற உரங்களை வச்சு இடிச்சா தாங்க முடியாம குதிச்சா செக்குல போட்டு ஆட்டுற மனமீன என்ன நீ அரசியல் பேசு மனிதம் பேசு சந்திர மனிதர்கள் ராக்கெட் விடுற நீங்க காத்து இல்ல நீங்க தண்ணி இல்ல இருக்கிற பூமியை காப்பாத்த துப்பு இல்ல கோடிக்கணக்கா செலவழிச்சு சந்திராயனுக்கு ராக்கெட் விடுற ஆள் விடுற சூரியனை போய் பாக்குறேன் பதினஞ்சு லட்சம் கோடி கிலோமீட்டர் பூமிக்கு சூரியனுக்கு இங்க இருந்து போய் அது கிட்ட போய் என்ன பார்க்க போறீங்க சூரியன் திமுக சின்ன ஒண்ணு பக்கத்துல சூரியன் அதை வேணா பார்த்து போ என்ன தேவை இருக்கு காமெடி பின்ட்டு அலை இருக்கு